அவருடைய படையிலே இருந்த இன்னொரு தளபதி ஒண்டி வீரன். புலித்தேவனுடைய மறைவுக்கு பிறகு அந்த நிலத்துல வெள்ளைக்காரனை எதிர்த்து வீரமாக போரிட்டவர். வீரம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கானது இல்லை அப்படிங்கிறான எடுத்துக்காட்டு மாவீரன் ஒண்டி வீரன். அதே போல அவருடைய தளபதியாக இருந்த வெண்ணிக்காலாடி ஒரு பெரிய வீரன்னு சொல்லலாம், மாவீரன் சொல்லலாம். அந்த வெண்ணிக்காலாடிக்கு ஒரு சரியான நடுகல் கூட இல்லை, ஒரு சரியான மணிமண்டபம் கூட இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனை. யாருக்குமே இல்லை, வெண்ணிக்காலாடிக்கு மட்டுமா இல்லை. இங்க புலித்தேவர் முதல் குரல் எழுப்பினார். புலித்தேவருடைய படையிலிருந்து அவருடைய மகன் வெள்ளப்பாண்டியன் முதல் மரணம். ஆனால் புலித்தேவருக்கு முன்னாடியே களத்தில் முதல்ல இறந்தது யாருன்னா அழகுமுத்துக்கோன். அதான் வரலாற்று உண்மை. முதல் குரல் எழுப்பியவர், முதல்ல எதிர்த்தவர், முதல்ல சண்டை போட்டவர் புலித்தேவன். ஆனால் முதல்ல மரணம் அடைஞ்சவர் அழகுமுத்து. அழகுமுத்துக்கோனுடைய சண்டை வெறும் 2.5 மணி நேரம் நடந்ததா சொல்றாங்க. அந்த 2.5 மணி நேரம் சண்டையில் தீரத்தோடு போராடிருக்காரு. அந்த பீரங்கியுடைய வாயில் இருக்கு பாருங்க, அதில் வச்சு கட்டிடுறாங்க அழகுமுத்துக்கோனையும் ஒரு 250 வரையும் கட்டிட்டு, அழகுமுத்து உங்களுடைய வீரத்தை பார்த்து நாங்கள் வந்து மெய் செலுத்திட்டோம், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுத்துட்றோம், ஆனால் ஒன்றே ஒன்று, எங்களை எதிர்த்ததற்கு நீங்கள் மன்னிப்பு மட்டும் கேட்டதுன்னு சொல்லும்போது, உங்களுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கைகளுக்கு சமம், நான் சிரித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் போயிருங்க, இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாரும் உயிரோடு இருக்க முடியும்னு சொல்லி பீரங்கி வாயில்லை அடுத்த நொடி அவன் அழுத்தினான்னா உடம்பு செதறிடும். அந்த நொடியில் கூட வீரத்தோடு வெள்ளைக்காரனை எதிர்த்த மா வீரன் மாமன்னர் அழகுமுத்துக்கோன். இங்கே ரிபேல் ரொம்ப எனக்கு வந்து ஒரு பிடித்த ஒரு பெரிய போராளி ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதி. 12 வயதுல இவர் கைது செய்யப்படுறார் வெள்ளைக்காரனால. 12 வயதுல கைது செய்யப்பட்டு அவங்க அப்பா இறந்ததுனால இவர் வந்து இளவரசராக முடிசூட்டப்படுறாரு. இவர் தான் இளவரசர்னு இவர் தான் வரி கட்டணும், வரி கட்ட மறுக்கிறாரு. ஒரு கால்னா கூட தரமாட்டேங்கிறார் வெள்ளைக்காரனுக்கு. கைது செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் திருச்சி மலைக்கோட்டை சிறையில் வைக்கப்படுறாரு. மலைக்கோட்டை சிறையிலிருந்து 12 ஆண்டுகள், கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. 12 வருஷம் ஒருத்தர் 12 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் ஜெயிலில் இருந்திருக்காரு. சிறையிலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்து மீண்டும் ராமநாதபுரத்தில் போய் மன்னர் ஆகிறாரு. மீண்டும் தன் மக்களை திரட்டுறாரு, படை திரட்டுறாரு. அப்போது போய் வெள்ளைக்கார அரசு சரி 12 வருஷம் ஜெயிலில் இருந்தாரு, நமக்கு வரி கட்டிடுவாருன்னு சொல்லி போய் வரி கேட்குறாங்க. ஒரு நாள்னா கூட தரமாட்டாரு. 1.5 வருஷம் தான் வெளியே இருக்காரு. திருப்பி தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. சென்னையில் சிறை, சென்னை கோட்டை சிறையில். அந்த சிறையில் திருப்பி 12 ஆண்டுகள். இவருடைய உயரம் 6.22 ஹைட்டு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறை வெறும் 4 அடி சிறை. அந்த 6 அடி மனுஷன் 4 அடி ஜெயிலில் இருந்தால் குனிஞ்சு குனிஞ்சிருக்கணும். அப்படி குனிஞ்சு குனிஞ்சு கூன் விழுந்து கூன் விழுந்து தன்னுடைய 36 வயதுக்குள்ளேயே இறந்து போனவர். அதனால தான் வெள்ளைக்காரன் யாரை பார்த்தும் இப்படி ஒரு பட்டத்தை கொடுத்துருக்க மாட்டான். ரிபேல் அப்படின்னா கிளர்ச்சியாளன், புரட்சியாளன் அப்படி அர்த்தம். ரிபேல்னு வெள்ளைக்காரன் கொடுத்து சொன்னான், பட்டம் கொடுக்கல, வெள்ளைக்காரன் அழைச்சான். ரிபேலியா அவன் ஒரு புரட்சியாளன்யா, கிளர்ச்சியாளன்யா, மக்களை பணி திரட்டுவாயா அப்படின்னு சொல்லி ரிபேல்னு கொடுத்தான்.